இந்த தெலுங்கு பேசிட்டு மக்கள்கிட்ட போய் நான் அருந்ததியர் என்ற அடையாளத்தோட ஓட்டு கேட்கிற முருகனுடைய மிகப்பெரிய அது மோசடி. உண்மையாலுமே வந்து அருந்ததியர் மக்கள் மீது அவருக்கு அக்கறை இருந்துச்சுன்னா, உண்மையாலுமே அருந்ததியர் மக்களுக்கு பேசக்கூடிய நபராக இருந்தா, அவர் நிற்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு பக்கத்துல அவினாசியில, அன்னூர்ல இன்றைக்கு வரைக்கும் அருந்ததியர் மக்கள் மாட்டிறைச்சி கடை வைப்பதற்கு பல்வேறு விதமான தடைகள் இருக்கு. பொது இடங்களை வைக்க முடியாது. சில நேரங்களில் மாட்டிறைச்சி வைப்பதற்கு தடை மாநகராட்சி விதிக்குது. உண்மையாலுமே முருகன் சக்கிலியராக இருந்தா, அருந்ததியராக இருந்தா, மாதாரியாக இருந்தா, பகடையாக இருந்தா, செம்மானாக இருந்தா, தோட்டியாக இருந்தால் நான் அருந்ததியர் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தோட வர முருகன் இந்த மக்களுக்காக போராடுவாரா? ஒரு புறம் மாட்டிறைச்சி கூடாது என்று சொல்லுகிற இயக்கத்தினுடைய பிரதிநிதியா வராரு, இன்னொரு புறம் நான் அருந்ததியர் என்று முகமூடி போட்டு வராரு. யார் முருகன் என்பதை மக்கள்கிட்ட சொல்லணும். என்னுடைய பிறப்புரிமை, பிறந்ததுலேருந்தே நான் மாட்டிறைச்சி சாப்பிடுறேன், என் பக்கம் நிக்கிறாரா மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற பிஜேபி பக்கம் நிக்கிறாரான்றதை அவர் தான் வெளிப்படுத்தணும். ஆக அவர் போடுகிற பித்தலாட்டம் மோசடி. இந்த பக்கம் வந்து மாட்டிறைச்சி கடை சாப்பிடுறதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்றது, அந்த பக்கம் போய் மாட்டிறைச்சி தப்புன்னு சொல்றது, இது பிஜேபியினுடைய இரட்டை முகம் தான். கோவால போனா மாட்டிறைச்சி வேணும்பா, கேரளாவில போனா மாட்டிறைச்சி வேணுமா, தமிழ்நாட்டிலையும் வட மாநிலங்களும் போய் ஐயோ எங்க தெய்வம்பா. எப்படி அவருடைய கட்சி இரட்டை வேடம் போடுதோ அதே மாதிரிதான் முருகன் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில இரட்டை வேடம் போடுறாரு. உண்மையிலே அருந்ததியர் மீது முருகனுக்கு பாசம் இருந்தால், பற்று இருந்தால், இந்த சமூகம் முன்னேற வேண்டும் நினைச்சா சொல்றாருல, நான் பிரதம அமைச்சர்கிட்டயே பேசுவேன்னு சொல்றாருல, அதே பிரதம அமைச்சர்கிட்ட அவர் பேசட்டும். அன்னூர், அவிநாசி போன்ற பகுதிகள் மாட்டிறைச்சிக்கு அனுமதி வாங்கி தரட்டும் மாநகராட்சி இடத்துல, நாங்க வேண்டாம் அப்போ ஒத்துக்கலாம். ஒருவேளை முருகன் செஞ்சா நான் கூட முருகன் கிட்ட போய் நிக்கிறேன், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள் பிரச்சனைக்காக போய் நிக்கிறேன். எனவே பொய் வேஷம், முகமூடி அதை அணிந்து வருகிற நிச்சயமா அடையாளம் காரணம், துரத்தி அடிக்கணும். அது.